Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது நடிகர் விஷாலை பற்றி. விஷாலை பற்றி என்ன இப்போ புதுசாக ஒரு விஷயம்னா, சமீப காலமாக இப்போ கடந்த சில நாட்களாக ஒரு விஷயத்தை பேசிட்டு வர்றாரு. என்னன்னா, நடிகர் சங்க கட்டடத்தை வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள்ளே கட்டிடுவேன், அதுக்கப்புறம் தான் அதில் என் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு புதுசாக பழைய பல்லவியை திரும்ப பாடிக்கிட்டு இருக்காரு. இது கொஞ்சம் பின்னாடி பார்த்தோம்னா ரொம்ப ஒரு ஒரு ஜாலியான ஒரு சோகமான ஒரு கதையாக இருக்கும் இந்த நடிகர் சங்க கட்டிட கதை. அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு நடிகர் சங்கத்துக்கு ஒரு புது ரத்தம் வேணும். ஏன்னா பழைய ஆள்கள் சரத்குமார், ராதா ரவிலாம் அங்கே சுற்றிக்கிட்டே ஒரு காரியம் பண்ணாதனால ஒரு புது ரத்தம் நடிகர் சங்கத்துக்கு வந்ததுன்னா நல்லா இருக்கும்னு நினச்சி நாடக நடிகரெல்லாம் ஓட்டு போட்டு Vishal கூட்டணியை வந்து நிர்வாகத்துக்கு கொண்டு வந்தாங்க. தலைவராக நாசர் இருந்தார், பொதுச் செயலாளராக Vishal இருக்காரு, கார்த்தி வந்து பொருளாளராக இருக்காரு. இப்படி இந்த நடிகர் சங்கம் ஆரம்பிச்சது. ஆரம்பித்த உடனே அந்த திட்டம் நல்ல திட்டம், இந்த திட்டம், நாடக நடிகர்களுக்கு நல்ல உதவி, ஓய்வூதியம், நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாங்க. சரி, அது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து நிதி திரட்டி வந்து நடிகர் சங்கத்துக்குன்னு சொந்தமாக ஒரு கட்டடம், பிரம்மாண்டமான ஒரு கட்டடம் அமைக்கணும்னு முடிவு பண்ணி 2019ஆம் ஆண்டு வந்து அந்த நடிகர் சங்க கட்டடத்தை ஒரு 30 கோடி ரூபா, 29லேருந்து 30 கோடி ரூபா செலவில் அந்த கட்டடத்தை கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதற்கான வேலைகள்லாம் ரொம்ப சிறப்பாக நடந்தது. அஸ்திவாரம் போட்டாங்க. கமல்ஹாசன் வந்தார், ரஜினிகாந்த் வந்தார், எல்லாரும் வந்து செங்கல் எடுத்து வச்சு அந்த கட்டடம் பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சுது. அப்புறம் அது நடிகர் சங்கத்தில் உள்ள நிர்வாகிகள் சம்பந்தமான வழக்கு, இடம் சம்பந்தமான வழக்கு, எஸ் வி சேகர் போட்ட வழக்குன்னு மாறி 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 அந்த கட்டடத்து மேலே போட்ட வழக்குனால காலதாமதம் வச்சு கிட்டத்தட்ட 5-6 வருஷம் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆக ஆக என்ன ஆகும், அந்த பணிக்கான பட்ஜெட் அதிகமாகும். 30 கோடியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு 60-70 கோடியில் வந்து நிற்கிது. உதயநிதி ஸ்டாலின், அவருங்க, இவங்க கார்த்தி, இவங்கெல்லாம் சூர்யா, இவங்கெல்லாம் ஆளுக்கு 1 கோடி ரூபா திரும்ப நிதி போட்டாங்க. திரும்ப வெளிநாட்டில் போய் நட்சத்திர இரவுகள்லாம் நடத்தி நாங்கள் சேகரிக்க போகிறோம்னாங்க. அப்படி எதுவும் நடக்கலை. கடைசியில் திரும்பவும் வங்கியில் கடன் வாங்கி இப்போ கட்டட வேலைகள் மும்முரமாக நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் Vishal சொல்கிற மாதிரி ஆகஸ்ட் 15ல இந்த கட்டட பணிகள் முடியவே முடியாது. இப்போ என்ன பண்ணுறாரு Vishal, நான் திரும்ப பழைய பல்லவி ஆரம்பிச்சிட்டாரு. நான் கல்யாணம் பண்ண போகிறேன், நடிகர் சங்கத்தில் தான் கல்யாணம் பண்ணுவேன், அந்த மண்டபத்தில் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு திரும்ப ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கதை ரொம்ப ஜோக்கான கதை. ஏன்னா இந்த கட்டட பணிகளை ஆரம்பிக்கும் போது அவர் இப்படி தான் சொன்னார், நான் மண்டபத்தில் தான் கல்யாணம் பண்ணணும்னு வீராவேசமாக பேசினார். ஆனால் மறு வருஷமே தெலுங்குல அனிஷா அப்படிங்கிற ஒரு பொண்ணோட நிச்சயம் பண்ணிக்கிட்டாரு. அவங்க அங்கே உள்ள பெரிய கோடீஸ்வரர் வீட்டு மகள், எல்லாம் அவங்க சமூகம் ரெட்டி சமூகம், பெரிய கோடீஸ்வரர் வீட்டு மகள், இவர் நடிகர், நடிகர் சங்க தலைவர் அப்படின்னு நம்பி அந்த பொண்ணை கொடுக்க சம்மதிச்சாங்க. அனிஷாவோட நிச்சயார்த்தம்லாம் பிரம்மாண்டமாக 7 நட்சத்திர ஹோட்டல் நடந்துச்சு. இங்கேருந்து குஷ்பு, அவர் சுந்தர்சி, அவருக்கு நெருக்கமான நண்பர்கள்லாம் இங்கேருந்து போனாங்க. இவ்வளோ நல்லா நடந்துச்சு. திருமண தேதி அறிவிக்கல. ஒரு 6 மாதத்துக்குள்ள எப்போவுமே நிச்சயம் பண்ணிட்டா ஒரு 6 மாதம், அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது பொதுவான வியதி. ஆனால் இவர் என்ன வீராவேசம் பேசினாரு, ரசிகர் அது நடிகர் சங்க கட்டடத்தை கட்டி முடிச்சுட்டு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், அந்த மண்டபத்தில் தான் பண்ணுவேன்னு அவ்வளோ வீராவேசமாக சவால் விட்டவர் அடுத்த வருஷமே தன்னோட கல்யாணத்தை நிச்சயம் பண்ணாரு. என்னமோ தெரியல, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அந்த கல்யாணம் நடக்கலை. ஸோ இவர் எப்பவுமே கொடுத்த வாக்குறுதி இப்படி நடக்கிறது இல்லைங்கிறதுக்கு அந்த அந்த நிச்சயம் பெரிய உதாரணமாக இருந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வரலட்சுமியோட காதல், லட்சுமி மேனனோட காதல், அபிநயாவோட காதல், ஏகப்பட்ட காதல்கள் இவரே புரளியை கிளப்பி விட்டு அவருக்கு பெரிய ஏதோ அவர் பெரிய பேர் அழகன் மாதிரியும் அவருக்கு அவரை தேடி நடிகையெல்லாம் ஓடி பின்னாடியே ஓடுற மாதிரியான ஒரு பிம்பத்தை அவர் எப்பவுமே தொடர்ந்து உருவாக்கிட்டு இருந்தார். அப்போ நடிகர் சங்கத்தை பிடிச்சிட்டாலே, தயாரிப்பாளர் சங்கத்தை பிடிச்சிட்டாலே ஆட்சியை பிடிச்சிடலாம்னு நம்பி அரசியலுக்கு போனார். இடைத்தேர்தலில் போட்டி போட போனார், மனுவே நிராகரிக்கப்பட்டுச்சு. அப்புறம் இப்போ வந்து தேவி அறக்கட்டளைன்னு அவங்க அம்மா மேலே ஒரு அம்மா பேரில் ஒரு அறக்கட்டளை வச்சுக்கிட்டு ஊர் ஊராக போய் நாடு நாடாக போய் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு போய் இது ஒரு அரசியல் ரூட்டை போட்டு இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இதுக்கடையில் இது இவர் எந்த அளவுக்கு நாணயமான ஆளுன்னு பார்த்தீங்கன்னா, லைக்கா ப்ரொடக்ஷனில் 25 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு. தன்னுடைய தயாரிப்பு நிறுவனமான Vishal ஃபிலிம் ஃபேக்டரி நிறுவனத்துக்கு வாங்கியிருக்காரு. அதை வந்து எப்படி அடைக்கணுங்கிற ஒப்பந்தம்னா, இவர் தான் நடிக்கிற படத்தோட ரைட்ஸ் எல்லாம் அந்த லைக்கா நிறுவனத்துக்கு கொடுத்து அதன் மூலம் அவங்க கடனை அடைக்கிறதுக்காக முடிவெடுத்தாங்க. ஆனால் இது வரைக்கும் அப்படி நடக்கலை. அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தங்கிட்ட வாங்கின கடனை கூட திருப்பி செலுத்த முடியாம வழக்கு நடத்திக்கிட்டு இருக்க Vishal எப்படி ஒரு நேர்மையான மனிதராக இருக்க முடியும்னு இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ திரும்ப என்ன பண்றாரு, நான் வந்து மண்டபத்தை கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன், நடிகர் சங்க கட்டுறதுல தான் கல்யாணம் பண்ணுவேன்னு திரும்ப ஒரு பழைய பல்லவியை பாடிக்கிட்டு இருக்காரு. Vishal எல்லாம் வந்து ஒரு நல்ல நடிகரே கிடையாது. முதல்ல நல்ல நடிகர் எந்த படத்துல அவர் நல்லா நடிச்சிருக்காரு, எந்த படத்துக்கு அவர் விருது வாங்கியிருக்கு, ஏதோ 5 படம் நடிச்சாருன்னா அதுல ஒரு படம் ஏதோ ஒரு ஹிட் ஆயிருது. இந்த இதுலேயே அவர் ஓடிக்கிட்டு இருக்கு. இதனால் இவர் இதை வச்சுக்கிட்டு இவர் ஏதோ ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவோட ஒரு காப்பாளன் மாதிரியும் ஒரு பாடி கார்டு மாதிரியும் ஒரு என்ன சொல்ற புரவலர் மாதிரியும் இவர் தன்னை பில்டப் பண்ணிட்டு தன்னை அரசியலை நோக்கி அவர் நகர்த்துறாரு. யார் இவர் அரசியலுக்கு வர சொன்னா, இவருக்கு என்ன ஓட்டு இருக்கு, இவர் நம்பி யார் ஓட்டு போடுவா, இவருக்குன்னு என்ன ரசிகர் வட்டம் இருக்குது, இதெல்லாம் ஒண்ணுமே தெரியல. ஆனாலும் இவர் என்ன ஒரு ஆந்திராவிலிருந்து வந்து ஒரு தெலுங்கு நடிகர், தெலுங்கு குடும்பத்தை சேர்ந்தவர், தமிழ்நாட்டில் வந்து சினிமாவில் நடித்தார், ஓரளவுக்கு பேர் வாங்கினா எல்லாம் வச்சுங்க, ஆட்சியை பிடிக்கணும், அடுத்த கட்டத்துக்கு வர்றாரு, அரசியலுக்கு வரணும்னு வர்றாரு. நான் என்ன சொல்றேன், நீங்க வாங்க அரசியலுக்கு வாங்க, யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் சினிமாவில் நடிக்கலாம், யார் வேணாலும் அரசியல், குறைஞ்சபட்சம் ஒரு நேர்மையாளராக இருக்கணும். ஸோ வாக்குல சுத்தம் இருக்கணும், செய்கையில சுத்தம் இருக்கணும். வாக்குல சுத்தம் இல்லைங்கிறத உங்க வீராப்பு கல்யாண அறிவிப்புலேயே நம்ம நிறைய பார்த்துட்டோம். அப்புறம் வந்து செயலில் சுத்தம் இல்லைன்னு நீங்கள் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காத விஷயத்துல நீங்கள் செயல்லே சுத்தம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களை பரிசுத்தப்படுத்திக்கிங்க, உங்களை தூயவராக மாற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அரசியலுக்கு வாங்க, தத்துவம் பேசுங்க, நியாயம் பேசுங்க, சவால் விடுங்க, எல்லாம் பண்ணுங்க. சும்மா அந்த சின்ன பிள்ளைங்க விளையாடுத்தனமா அப்போ அங்கங்கே பேட்டி கொடுக்கறது, அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன் அப்படி முடிச்சுட்டு இப்படி இந்த சவால் பேட்டி தான் உங்கள் காலம் பூரா உங்களை வந்து இது பண்ணுச்சு. தயாரிப்பாளர் சங்க தலைவராக ஆனீங்க, அங்கே போய் என்ன பண்ணீங்க, அங்கே இருக்கிற நிதியெல்லாம் எடுத்து திருட்டு விசிடியை ஒழிக்க போகிறேன், அதுக்கு ஒரு டீம், அதுக்கு ஒரு ஆஃபீஸு, அதுக்கு ஒரு 10 பேர்னு போட்டு இருக்கிற நிதியெல்லாம் அங்கேருந்து காலி பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ தயாரிப்பாளர் சங்கம் நிதி தட்டுப்பாட்டில் கிடக்குது. இப்படி நீங்கள் எங்கே தொட்டாலும் என்ன பண்ணாலுமே வந்து அது வந்து கலகலத்து போய் தான் கிடக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, Vishal அவர்களே, நீங்கள் வந்து உங்களை சுத்தப்படுத்துங்க, உங்களை பரிபூர்ணவராக நிரூபிங்க, நானே கடனை திருப்பி கொடுங்க, சொன்னபடி நடங்க, வாக்குப்படி நடங்க, நல்ல படங்கள் நடித்து ஹிட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க. நன்றி நேயர்களே. உண்மை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.